Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி சூப்பராக ஒரு உங்கள் குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு சாதம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு ஒரு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி, மல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாய், இஞ்சி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பால் எடுத்து செய்யறதை விட இந்த மாதிரி சாப்பிட்டு சா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக வரும், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கடுகு, நம்ம நான் எடுத்து வச்சிருந்தோம்ல கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிடுங்க. உங்கள் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வத்தல் போட்டால் கொஞ்சம் கலர் மாறிடும் அப்படின்ட்டு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வத்தல் போடணுனாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல முந்திரி, நீங்கள் முந்திரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் முந்திரி நல்லா சாப்பிடுவீங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. நான் நெய் ஆட் பண்ணலை, நீங்கள் நெய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நான் ஒரு தேங்காய் திருவி வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் அப்படியே கருகிராமல் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சிம்மிலே வச்சு இப்படி, இன்னும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா தேங்காய் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆயிரும்ல, அதனால சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே சாதத்தை வடிகட்டி ஆற வச்சுருக்கேன். இன்னும் சூடோட போட்டு அப்படியே ஒட்டிக்கிடும்ல, அதனால கொஞ்சம் வடிகட்டி ஆற வச்சு சாதத்தை அது கூட சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். அப்போ தான் நல்லா உதிரியாக வரும். அப்புறம் சூட்டோடு அப்படியே கிண்டனா கட்டி கட்டியாக விழுந்துடும்ல, அதனால நீங்கள் நல்லா எப்போதுமே இந்த மாதிரி ரைஸ் கிண்டையில் சாதத்தை வடிச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சிங்கன்னா அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உதிரியாக இருந்தால் தான் பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிட்றதுக்கும் அது நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா தேங்காய் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.